Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும் எந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் இருந்த நமது வாழ்வு என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெல்லும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். இன்னைக்கான நிகழ்வு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் மனோஜ் பாரதிராஜா அவர்களுடைய நினைவு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நினைவுகள் பல கோடியாக இருந்தாலும் நிரந்தரம் ஒரு நொடியாக இருந்தாலும் அவர்களுடைய நினைவு என்றும் வாழும், என்றும் வாழும், வென்று வாழும் சொல்லி அவங்களுடைய நினைவுக்குள்ள போகலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஹாய், வணக்கம். மனோஜ்குமார் பாரதிராஜா உங்களுடைய ஆன்மா இருக்கா? நடிகர் மனோஜ் பாரதிராஜா அவர்களுடைய ஆன்மா இருக்கா? இந்த வீடியோடைய பார்ட் ஒன் பார்த்துருப்பீங்க. பார்ட் டூவில் அவருடைய குரலுக்காக காத்து கொண்டிருக்கிறோம். மனோஜ் பாரதிராஜா அவர்களுடைய ஆன்மா இருக்கா? உங்கள் குரல் ஒலிக்கட்டும் மனோஜ் பாரதிராஜா, உங்கள் குரல் ஒலிக்கட்டும். மதிப்புக்குரிய மனோஜ் பாரதிராஜா அவர்களுடைய ஆன்மா இருக்கா? உங்களுடைய குரலுக்காக இப்போ நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? இப்போ நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க மனோஜ் பாரதிராஜா? இப்போ நீங்க என்ன சொல்ல ஆசை இப்போ உங்களுடைய ஆத்மா எங்க இருக்கு? இப்போ உங்களுடைய ஆத்மா உங்களுடைய ஆத்மா இருக்கும் இடம் எது? உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணும்? ப்ளீஸ் ஹெல்ப் மீன்னு சொல்றீங்க. உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணும்? செய்ய காத்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு என்ன உதவி வேண்டும்? உங்களுடன் பேசும் அந்த பெண் குரல் ஆத்மா யார்? உங்களுடன் பேசும் அந்த பெண் குரல் ஆத்மா யார்?
உங்களுக்காக உங்கள் வீட்டில் கொடுக்கப்பட்ட படையல், பூஜை, புனஸ்காரம் எல்லாம் உங்களால் ஏற்றுக்கொள்ள முடிந்ததா? எல்லாம் உங்களை வந்தடைந்ததா? உங்களுக்கு திருப்தியா? இந்த ஒரு பூஜை புனஸ்காரம் உங்களுக்கு திருப்தியா? உங்களுடைய படையல் உங்களால் ஏற்றுக்கொள்ள முடிந்ததா? நீங்கள் சிங்கர் பவதாரணி அவர்களை நீங்கள் சிங்கர் பவதாரணி அவர்களுடைய ஆன்மாவை சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்ததா? அவங்களை சந்திக்க முடிந்ததா உங்களால்? உங்களுக்கு மனதில் ஏதாவது வருத்தங்கள் இருக்கா? உங்களுக்கு மனதில் ஏதாவது வருத்தங்கள் இருக்கா? மனதில் உங்களுக்கு ஏதாவது வருத்தங்கள் இருக்கா? உங்கள் குரல் ஒலிக்கட்டும். உங்கள் மனதில் ஏதாவது வருத்தங்கள் இருக்கா? உங்கள் மனதில் ஏதாவது வருத்தங்கள், ஏதாவது சொல்ல வேண்டிய விஷயங்கள் ஏதாவது பாக்கி இருக்கா?
காத்து கொண்டிருக்கிறோம் உங்கள் குரலுக்காக. நீங்கள் சொல்ல ஆசைப்படுற ஏதாவது விஷயங்கள் பாக்கி இருக்கா? உங்கள் அன்பு தந்தைக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய அன்பு தந்தையாருக்கும் தாயாருக்கும் முதல்ல என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? ப்ளீஸ் டெல் மீ, உங்களுடைய அன்பு தந்தைக்கும் தாயாருக்கும் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்கள் குரல் ஒலிக்கட்டும் கம்பீரமாக. நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருப்பதால் இந்த ஒரு கேள்விக்கான பதில் உங்களிடம் தெளிவாக கிடைக்கும் அப்படின்னு நான் காத்துட்ருக்கேன். உங்களுடைய மனைவி குழந்தைகளுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய அன்பான மனைவிகள் குழந்தைகள் மனைவி குழந்தைகளுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய மனைவி குழந்தைகள் இருவருக்கும் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? முக்கியமாக உங்களை இழந்து வாடும் உங்களுடைய மனைவி பிள்ளைகள் இவங்களுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் சொல்வீங்க அப்படின்னு நாங்கள் நம்புகிறேன். அந்த ஒரு விஷயம் கண்டி thank you so much. உங்களுடைய சகோதரி குடும்பத்திற்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்கள் உடன்பிறப்பிற்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? காத்து கொண்டிருக்கிறோம் இந்த ஒரு பதிலுக்காக. உங்களுடன் உங்களுடைய உடன்பிறப்பிற்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? மதிப்புக்குரிய மனோஜ் பாரதிராஜா அவர்கள் தன்னுடைய சகோதரிக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? Thank you so much. திரைத்துறைக்கு நீங்கள் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? திரைத்துறையில் பயணிக்கும் கலைஞர்களுக்கும் திரைத்துறையினர்களுக்கும் நீங்கள் ஏதாவது சொல்லணும்னு ஆசைப்படுறீங்களா?
ஆத் ஆத்ம உலகம் பற்றி நீங்கள் சொல்ல ஆசைப்படுறீங்க. ஆத்ம உலகம் பற்றி நீங்கள் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? ஆத்ம உலகத்தை பற்றி நீங்கள் மக்களுக்கு என்ன கூற ஆசைப்படுறீங்க? ஆத்ம உலகத்தில் எந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது உங்களுக்கு அங்கே அமை? நிறைவேறாத ஆசை என்று உங்களுக்கு ஏதாவது இருக்கா? நிறைவேறாத ஆசை என்று ஏதாவது உங்களுக்கு இருக்கா? நிறைவேறாத ஆசை. உங்கள் அன் புனித ஆத்மா யாரையாவது திரைத்துறையினரை சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்ததா? உங்களுடைய புனித ஆத்மாவிற்கு திரைத்துறை சம்மந்தப்பட்டவர்களோ இல்லை உங்கள் குடும்பத்தின் முன்னோர்கள் சம்மந்தப்பட்டவங்களோ யாரையாவது சந்திக்கிற வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்ததா? யாருடைய ஆத்மாவை சந்தித்தீர்கள்? உங்களுக்கு கிடைத்த வாய்ப்பு எந்த வாய்ப்பு அப்படிங்கிறத மக்களுக்கு சொல்ல முடியும். மனிதர்களுக்கு உறவினர்கள் ஆறுதல் சொல்வது போல் உங்களுக்கும் ஆறுதல்கள் சொல்ல உறவினர்கள் ஆத்மாக்கள், நண்பர்களின் ஆத்மாக்கள் துணை இருப்பாங்களா? உங்களுடைய ஆன்மா யார் கனவுலையாவது போனீங்களா? உங்கள் குடும்பத்தார் கனவுல காட்சி அளிச்சிங்களா? உங்கள் குடும்பத்தார் கனவுல நீங்கள் போயிட்டு வந்துட்டு இருக்கீங்களா? உங்கள் குடும்பத்தார் கனவுல நீங்கள் மீண்டும் வருவீங்களா?
நன்றி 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 நன்றி. உங்கள் ஆத்மா இளைப்பாறட்டும், அமைதி பெறட்டும். நிச்சயம் உங்களுடைய ஆத்மா இளைப்பாறி மீண்டும் உங்கள் குடும்பத்திலே நீங்கள் வந்து பிறக்கணும்னு நானும் இறைவனை வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் ரசிகர்களாகவும் உங்கள் குடும்பத்தாருக்கும் இதுதான் ஆசையாகவும் இருக்கும். கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தை நீங்கள் ஆசி வழங்கிட்டே இருக்கணும். உங்கள் குடும்பத்திற்காக உங்கள் ஆன்மா இருக்கணும்னு ஒரு வேண்டுகோளை வச்சுட்டு இந்த ஒரு நிகழ்வை முடிக்கிறோம். நன்றிகள் கூறி விடைபெறுகிறோம். விடை தாருங்கள் ஐயா மனோஜ். நன்றி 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 நன்றி. இளைப்பாறட்டும், நிம்மதி பெறட்டும், உங்களுடைய ஆத்மா சாந்தி அடையட்டும், இறைவனடி சேரட்டும் சொல்லி இந்த ஒரு நிகழ்வை முடிச்சுக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திப்போம் மக்களை. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர். கனத்த இதயத்துடன் பிரியா விடை பெற்று பெறுகிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம் மக்களே.